எல்லோருக்கும் வணக்கம். ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு மேஜிக் மாதிரி செயல்பட்டு எல்லாத்தையும் நம்ம கேட்குறது எல்லாத்தையும் கொண்டு வரும்னு சொல்கிறாங்களே, ஆனால் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிற சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு எதிர்மாறானதாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கே, இதுக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் கமெண்ட்டில் வந்துட்டு நம்மளுடைய சமீபத்த வீடியோவில் கேட்டிருந்தார். அதற்கான பதிலை எல்லாருக்கும் தெரிவிக்க வேண்டியது அவசியம்னு தோணுச்சு. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. So law of attraction பற்றி நம்ம வந்துட்டு நம்ம சேனலில் அதுதான் அதிகமாக பேசிகிட்டு வரோம். பட் அதே சமயத்தில் நான் ஏறக்குறைய ஒரு 90% ஆஃப் the இடங்களில் வந்து நான் சொல்லியிருப்பேன். பட் ஈர்ப்பு விதிகள் உட்பட்ட பிரபஞ்ச விதிகள் அப்படின்னு நான் பேசியிருப்பேன். ஈர்ப்பு விதி உட்பட்ட பிரபஞ்ச விதிகள் அப்படின்னு நான் பேசியிருப்பேன். ஸோ ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது வந்து தனி விதி கிடையாது. அது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு விதி, ஒரு கோட்பாடு. அதோட சேர்ந்து மற்ற கோட்பாடுகளும் மற்ற பிரபஞ்ச விதிகளும் இணைந்து செயல்படும் போது தான் வாழ்க்கையில் வந்து ரிசல்ட் வருது. ஸோ ரகசியம் நம்ம டாக்குமெண்ட்ரி நம்ம பார்க்குறோம், இந்த சீக்ரெட்டை வந்துட்டு பார்க்குறோம். சீக்ரெட்டை பார்த்த உடனே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக, ஆஹா இதில் வந்துட்டு எல்லாமே வந்து நம்ம கேட்குறது எல்லாமே பிரபஞ்சம் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தாட்டம் மட்டுமே, எண்ணம் வந்துட்டு பொருட்களாக பரிணமிக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு சீக்ரெட்டில் சொல்லிட்டாங்க. அதற்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியாமல், ஓகே நம்ம எண்ணம் நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பெற்றுக் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் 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 அப்படின்னு சொல்லிட்டே உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ உண்மையிலேயே ஈர்ப்பு விதி அந்த மாதிரி ஒரு மேஜிக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக. பட் மேஜிக் வித்தவுட் லாஜிக் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா யூஸ்வலாக மேஜிக் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐ மீன் ஸ்ட்ரீட் மேஜிக் அந்த மாதிரி, அதெல்லாம் இல்லூஷனரி மேஜிக். அதெல்லாம் வந்துட்டு ஒரு கண் துடைப்பு, இல்லைன்னா வந்துட்டு என்ன சொல்கிறது, அந்த இல்யூஷன் வந்துட்டு நம்ம மனதில் இருந்து தான் அந்த இல்யூஷனை வந்துட்டு அவங்க ஏற்படுத்துகிறாங்க மெஜிஷியன்ஸ்லாம். ஆனால் உண்மையான மாயாஜாலம் அப்படி கிடையாது. அதுக்கு சில லாஜிக்ஸ்லாம் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்துட்டு ஒரு ஈர்ப்பு விதியை வந்துட்டு like cosmic cooking, cosmic kitchen அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, you're ordering into the cosmic kitchen அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆர்டர் பண்ணுறது இருக்கட்டும், ஓகே, ஆர்டர் பண்ணுறதுலையும் இப்போ நமக்கு ஸ்பெசிஃபிக்காக என்னது தான் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு மசால் தோசை வேணும் அப்படின்னா அந்த பர்டிகுலர் ரெஸ்டாரண்ட்டில் எந்த மாதிரி அந்த மசால் தோசை எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. சரி, கொஞ்சம் காஸ்ட்லி ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் அந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்துட்டு போயிடும், ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் போயிடும். அப்போது அங்கே வந்துட்டு செஃப் கிட்ட நமக்கு எந்த மாதிரி வேணுன்ற ப்ரிஃபரன்ஸ் சொல்லக்கூடிய ஒரு இது இருக்கும். இது ஆர்டரிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி வேணும், எவ்வளோ காரம் இருக்கணும், என்ன மாதிரி டேஸ்ட்டெல்லாம் அதில் இன்க்ளூடடாக இருக்கலாம், அதில் வந்துட்டு உருளைக்கிழங்கு போடலாமா வேணாமா, உருளைக்கிழங்குக்கு பதில் வேறு என்ன போடுறது, இவ்வளோத்தையும் சொல்ல முடியும் நம்மளால். சரியா? அந்த மாதிரி ஹை குவாலிட்டி ரெஸ்டாரண்ட்டை இல்லைன்னா கிச்சன்னே வச்சுக்குவோம் அதை, யூனிவர்ஸை. இன்னொரு சைடு குக்கிங் அப்படின்ற அந்த எக்ஸாம்பிளை எடுத்துக்கிட்டோம்னா, குக்கிங்கில் வந்துட்டு எதை எவ்வளவு போடணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே கேட்கலாம், கொஞ்சம் காரமாக வேணும்ப்பா அப்படின்னு நம்ம கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ காரம் போட்டாலும் நம்மளால் சாப்பிட்டுட முடியுமா? இல்லை எவ்வளோ காரம் போட்டாலும் டேஸ்ட் இருக்குமா? அந்த ஒரு லாஜிக் இருக்கு இல்லையா? ஸோ இவ்வளோ காரத்துக்கு இவ்வளோ உப்பு போட்டோன்னா கரெக்டாக இருக்கும், இந்த டேஸ்ட்டுக்கு இந்த டேஸ்ட் வந்து ஈக்குவலைஸ் பண்ணும், இப்படி ஒரு லாஜிக் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஒரு லாஜிக் அப்போ தான் வந்துட்டு அந்த பதார்த்தம், அந்த நம்ம சாப்பிட்ணுன்னு நினைக்கக்கூடிய விஷயம் கரெக்டாக வந்துட்டு வரும். இல்லைன்னா வந்துட்டு ஏனோ தானோன்னு தான் வரும். நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்துட்டு ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணிடுறோம். நல்லா புரிஞ்சுக்க இந்த வார்த்தைகளை. ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணுறோம், நமக்கு வேணும்னு சொல்கிறோம். ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டில் என்ன கிடைக்குமோ அதை வந்துட்டு கொடுக்குறாங்க. அதில் பெஸ்ட்டு செஃப்ஸ் இருப்பாங்க. சாதாரண ரெஸ்டாரண்ட்லேயே நம்ம செய்கிற வேலையை வந்துட்டு ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடியவங்க அவங்க வந்துட்டு நல்ல டேஸ்டியான ஃபுட்டை தான் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் அப்படியே வந்துட்டு ஈர்ப்பு விதிக்கு எடுத்து கொண்டு போய் போட்டோம் அப்படின்னோம்னா, ஈர்ப்பு விதி மாயாஜாலம் போல நம்ம வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். ஆனால் தனி விதியாக அல்ல. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா வந்துட்டு, யூனிவர்ஸ் கிட்ட கேட்கும் போது, பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும் போது ஸ்பெசிஃபிக்காக கேட்கணும். என்ன வேணும், எப்படி வேணும், எவ்வளோ வேணும் எப்படிங்கிறத வந்துட்டு செஃப் கிட்ட விட்டுடலாம். பட் ஸ்டில் என்ன வேணும், எவ்வளவு வேணும், எது மாதிரி வேணும். சரி, இதெல்லாம் நமக்கே குழப்பம் இருந்துச்சுன்னா அந்த கேள்வி அடுத்தது இருக்கு இல்லையா? என்ன வேணுங்கிறதுல குழப்பமே எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. சில பேர்லாம் வந்துட்டு என்ன சாப்பிட்டாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மசால் தோசை வரும் சாப்பிடுவோம், உப்பு கம்மியாக இருக்குது சரி பரவாயில்ல சாப்பிடுவோம், இல்லை காரம் ஜாஸ்தியாக இருக்குது சரி பரவாயில்ல சாப்பிடுவோம் அப்படின்னு சாப்பிடக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு எப்படியாவது வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆட்கள். ஆனால் இன்னொரு டைப் ஆஃப் ஆட்கள் இருக்கிறாங்க, ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இப்படி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் அந்த என்ன கேட்கணுன்றதே நமக்கு தெரியாமல் நம்ம வந்துட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அது எதை கொண்டு வந்து தரும்? உங்களுக்கு தேவையானதை கொண்டு வந்து தரலாம், தேவையில்லாத கொண்டு வந்து தரலாம். இது எல்லாமே வந்துட்டு இந்த பிரபஞ்ச அமைப்பில் ஏதோ ஒரு சில பர்சன்டேஜில் வந்துட்டு ஒரு சில லெவல்களில் வந்து மட்டுமே மாறும். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதிகள்லையும் எடுத்துக்கலாம்.
நீங்கள் ஈர்ப்பு விதி பயன்படுத்துகிறீங்க, பயன்படுத்தாமல் போகிறீங்க. நீங்கள் நன்றி உணர்வின் விதி பயன்படுத்துகிறீங்க, பயன்படுத்தாமல் போகிறீங்க. ஆனால் universe is such a construct. அது வந்துட்டு ஒரு அற்புதமான கட்டமைப்பு. நீங்கள் எது செஞ்சாலும் அதற்கு பதில் வந்தே தீரும், அதற்கு ஈடு வந்து தான் தீரும். ஈடு செய்தல் விதி. அப்போ நீங்கள் ஈர்ப்பு விதி பயன்படுத்தலை அப்படின்னாலும் நீங்கள் செய்கிற வேலைக்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு ரீதியில் வந்துட்டு ஏதாவது ஒரு பலன் வந்துக்கிட்டு தான் இருக்கும். எஸ்பெஷலி பொருளாதாரத்தில் சம்பளம், அதற்கு ஈடு செய்தல் நிச்சயமாக வந்துதான் ஆகும். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க, உங்களுடைய முதலாளியோ இல்லை வந்துட்டு உங்கள் கம்பெனியோ அதுக்கான ஈடு தரல, சரியான ஈடு தரலை அப்படின்னாலும் நீங்கள் உங்களுக்கு வந்துட்டு பிரபஞ்சம் அதை வந்து வர வைக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு பிரபஞ்சத்தில் இருக்குது. அதனால தான் ஒரு இடத்துல நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னோம்னா, மட்டுமே எதிர்பாராமல் அந்த நன்மைகளை செய்யுங்கள். இதை இன்னைக்கு வரைக்குமே வந்துட்டு என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து கடைபிடித்துட்டு வரேன். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வந்துட்டு ரேண்டம் ஆக்ட் ஆஃப் கைண்ட்னஸ், இதை வந்துட்டு நம்ம செய்யும் போது இதுலேருந்து நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா, பைசா பிரயோஜனம் இருக்கா, எஸ்பெஷலி ஏதாவது பிரயோஜனம்னு சொல்கிறத விட பைசா பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு யோசிக்காமல் நம்ம செய்யும் போது இதற்கு ஈடு எங்கிருந்து கொடுக்கப்படும்? பிரபஞ்சத்திலிருந்து கொடுக்கப்படும். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது ஒன்றோட ஒன்று பிணைந்தது. இப்போ ஈடு செய்தல் விதியினுடைய ஒரு ஆஸ்பெக்ட் தான் law of attraction. நம்ம வந்துட்டு பிரபஞ்சத்துக்கு சிக்னல் செலுத்துகிறோம், பிரபஞ்சம் நமக்கு அது செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா அதுதான் அமைப்பு. இது எப்படி செயல்படுது, கரண்ட் எப்படி செயல்படுதுன்னு நம்ம வந்துட்டு யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம அதுக்கான யூட்டிலிட்டிஸை வச்சுருக்கிறோம், கிடைக்கக்கூடிய சிக்னலை வச்சு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி தான் யூனிவர்ஸில் நிறைய விஷயங்கள். ஆனால் ஒருவேளை ஒய்ஃபை சிக்னல் ஒரு இடத்துல வந்துட்டு கம்மியாக கிடைக்குது, அப்போ நம்ம அனுப்புகிறதும் அங்கே கரெக்டாக போகாது, அங்கே அனுப்புகிறதும் அங்கேருந்து அனுப்புகிறதும் நம்ம கரெக்டாக ரிசீவ் ஆகாது. ஸோ ரிசீவிங் அண்ட் சென்டிங் ப்ராப்பராக இருக்குது, அந்த சிக்னல் ப்ராப்பராக இருக்கணும். சிக்னல் ஸ்ட்ரென்த், அதுதான் சரியான வார்த்தை. அந்த சிக்னல் ஸ்ட்ரென்த் வந்துட்டு கரெக்டாக இருக்கணும். அந்த சிக்னல் ஸ்ட்ரென்த்தை வந்துட்டு இப்போது law of attraction லாங்குவேஜ்லேயே வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னோம்னா நிறைய விஷயங்கள் இதில் வந்துட்டு உள்ளடக்கியதுன்னு சொல்லிட்டு சமீபத்தில் இருக்கக்கூடிய நிறைய வீடியோஸில் நான் வந்து சொல்லியிருந்தேன். அதில் ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான கான்செப்ட்டு, நம்ம வந்துட்டு மேல்மனம் ஆழ்மனம் பற்றி பேசுகிறோம். அதாவது கான்ஷியஸ் மைண்ட் சப்கான்ஷியஸ் மைண்டை பற்றி பேசுகிறோம். சப்கான்ஷியஸ் மைண்ட் பவரை தான் நம்ம இங்கே வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். சப்கான்ஷியஸ் மைண்டு சூப்பர் கான்ஷியஸோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளது. ஸோ சப்கான்ஷியஸ் நம்ம ஆழ்மனம் நம்ம சொல்லக்கூடியது நம்மளுடைய ஒன் பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய இப்போ பண்டைய யோகிகள் ஞானிகள்லாம் கூட வந்துட்டு இதை சொல்லியிருக்கிறாங்க. பிரபஞ்ச மனத்தோடு இணையும் வல்லமை வாய்ந்தது நம்மளுடைய ஆழ்மனம்.
அப்போ அதைத்தான் அவங்க முயற்சி பண்ணாங்க. உள்ளுக்குள்ளே போயிட்டு அந்த இறை மனத்தோடு வந்து கலந்து தனக்கு வேணுங்கிற அந்த யோகத்தை, சித்தியை இதெல்லாம் வந்து பெற்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதையே நம்மளும் வந்துட்டு பண்ணுறோம். பட் சப்கான்ஷியஸ் ஆனது இப்போ நமக்கு ஒரு சப்கான்ஷியஸில் நம்ம வந்துட்டு ஒரு ஃபீட் கொடுக்குறோம், அஃபர்மேஷனோ இல்லை வேறு ஏதோ ஒன்று, நேச்சுரலாகவே ஏதோ ஒன்று நமக்கு வந்துட்டு பொருள் வேணும், நிறைய நான் ஒரு விஷயம் செய்கிறேன், இந்த விஷயத்துலேருந்து எனக்கு வந்துட்டு பலன் விளைவுகள் வந்துட்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கணும், நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கணும் அப்படின்லாம் நம்ம வந்துட்டு இது பண்ணும்போது சப்கான்ஷியஸ் கிட்ட கரெக்டாக நீங்கள் ஃபீட் பண்ணும்போது கரெக்டாக ரிசல்ட்ஸை வந்துட்டு எடுத்து கொடுக்கும். எதோட சேர்ந்து கனெக்ட் பண்ணும்? சூப்பர் கான்ஷியஸ், மேன் மனம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் வந்துட்டு அதை வந்துட்டு சொல்கிறாங்க. மேன் மனம், மேன்மை வாய்ந்த மேன் மனம். இப்போது இதோட கனெக்ட் ஆகி அது வந்துட்டு ஃபஸ்ட்டு சப்கான்ஷியஸ்க்கு ஃபீடு கரெக்டாக கிடைக்கணும். அதுக்கு அடுத்தது நல்லா அதை புரிஞ்சுக்கோங்க, சப்கான்ஷியஸ்க்கு ஃபீடு கரெக்டாக கிடைக்கணும். சப்கான்ஷியஸ் வந்துட்டு சூப்பர் கான்ஷியஸோட ப்ராப்பராக வந்துட்டு கனெக்ட் பண்ண, அப்படி கனெக்ட் ஆனால் தான், அப்படி கனெக்ட் ஆகும்போது தான் என்ன பண்ணணும்னா, ஓகே நம்மளுடைய ஆழ்மனம் பிரபஞ்ச மனத்தோடு இணைந்து பிரபஞ்ச மனத்துக்கு தெரிவிக்குது நமக்கு என்ன வேணுங்கிறது. இப்போ என்ன ஆகுது, ஒருவேளை நம்ம வந்துட்டு நல்ல உத்தியோகம் கேட்டிருந்தோம் அப்படின்னோம்னா அந்த நேரத்தில் எதெல்லாம் வந்துட்டு நமக்கு தேவையோ அது எல்லாவற்றையும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. அது வரைக்கும் நம்ம அதை பற்றி யோசிச்சிருக்கவே மாட்டோம், இல்லைன்னா அதை பார்த்துருக்கவே மாட்டோம். ஆனால் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஜாப் ஆஃபர்ஸை வந்துட்டு எல்லா பேப்பர்லேயும் பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி அதே பேப்பர்ஸ் வாங்கியிருப்பீங்க, அதே விளம்பரங்களை வந்துட்டு தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போது நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கான விளம்பரமாக இருக்கும், உங்களுக்கான ஜாப் ஆஃபராக இருக்கும். அப்படி தான் செயல்படும். உங்களுக்கு தேவையான மனிதர்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கணும். அது வந்துட்டு வெறும் நம்மளுடைய ஆழ் மனசில் இருந்தால் மட்டும் பத்தாது, அது பிரபஞ்ச மனத்தோடு கனெக்ட் ஆகி அந்த ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆகி அதுக்கப்புறம் அது செயல்பட்டு கிடைக்கும். சரி, இது இருக்கட்டும், இந்த கான்செப்டை ஸ்ட்ராங் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நான் அடுத்து இன்னொன்று சொல்ல போகிறேன். இந்த கான்ஷியஸ் மைண்டுக்கும் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் நடுவில் வந்துட்டு ஒன்று செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஈகோ. ஈகோ நம்ம வந்துட்டு என்னவே செயல்பட்டாலும் நம்ம அலைவாக இருக்கிறோமா, வாழ்ந்துட்டு இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு என்ஷூர் பண்ணுறதுக்காக எல்லா வேலையும் செய்யும். நீ பெரியவன்னு சொல்லும், நீ வந்துட்டு சிறந்தவன்னு சொல்லும், நீ தான் எல்லாமேன்னு சொல்லும், கடவுளுக்கும் மேலானவன்னு சொல்லும், இவ்வளவும் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஈகோனாலே எட்ஜிங் காட் அவுட்டு தான். சரி, இப்போது இந்த ஈகோவானது கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து வர்ற ஃபீடை சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு அனுப்புறதுக்கு ஒரு ஃபில்டர் மாதிரி செயல்படும். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, லாஜிக்கலாக உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வர்ற நல்ல விஷயங்கள்லாம் எடுத்திருப்பீங்க. ஆனால் அது ஆழ் மனசுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போயிருக்காது. ஏன் போயிருக்காது அப்படின்னா, ஈகோ என்ன வேலையை செய்யும் அப்படின்னா, தனக்கு எது சரின்னு படுதோ அதை தான் உள்ளே அனுப்பும்.
தனக்கு பிடிக்காது. இப்போ வந்துட்டு அதான் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, இதை பாரு, இந்த ப்ராக்டிஸ்னாலாம் உனக்கு வந்துட்டு வாழ்க்கை சரியாயிடாது, ஐயோ நீ எடுக்கிற ஸ்டெப்பு வந்துட்டு ஏதோ ஒரு அகலக்கால் மாதிரி இருக்குது, இதில் வந்துட்டு உனக்கு வந்துட்டு ரிசல்ட் இந்த யூனிவர்ஸ் தரும், அதெல்லாம் அந்த அந்த பெதற்றெல்லாம் விட்டுடு, கிடைக்காது அப்படின்னு யூனிவர்ஸ் ஈகோ சொல்லும். இதை யூனிவர்ஸ் பார்க்கும். இந்த ஈகோ சொல்கிறதுனால அதுவே ஃபில்டர் பண்ணி என்ன பண்ணிடும், நீங்கள் எதை அனுப்பணும்னு நினச்சிங்களோ அதை அனுப்பாது. ஸோ இப்படி அனுப்பாததுனால நீங்கள் உங்களுக்கு தேவையான அந்த கரெக்டான அந்த லாஜிக்கலான ஸ்டெப்ஸை வந்துட்டு உங்களால் எடுக்கிறதுக்கு முடியாது. ஆனால் உங்களுக்கு தேவையான விஷயத்தை சரியான சில ஸ்டெப்ஸு, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த குக்கிங் மாதிரி சரியான சில ஸ்டெப்ஸை வந்துட்டு எடுத்து அந்த ஸ்டெப்ஸில், அதாவது எதை எவ்வளோ போடணுமோ அது அவ்வளோ போட வேண்டியது அத்தனையும் போட்டால் தான் அதுக்கான ரிசல்ட்டு. ஒன்று மிஸ் ஆச்சுன்னா கூட டேஸ்ட்டு மாறும். ஏதோ ஒன்று ரெண்டு முன்ன பின்ன இருக்கலாம், பட் டேஸ்ட்டு கொஞ்சம் அதே அதுக்கேற்ற மாதிரி முன்ன பின்ன இருக்கும். ஆனால் அதை கரெக்டாக போடும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த எண்ட் ரிசல்ட்டு நீங்கள் கேட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் தான் கரெக்டாக கடைசியில் பார்த்தோம் அப்படின்னோம்னா அந்த செஃப்பும் நான் தான், கிச்சன் வந்துட்டு யூனிவர்சல் கிச்சன், அந்த செஃப்பும் நான் தான், சாப்பிட்றவனும் நான் தான் அப்படின்ற கணக்கில் அது வந்து முடியும். ஜெய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொன்ன மாதிரி அப்சர்வர் is the observed அப்படின்ற மாதிரி வந்துட்டு முடியும். இது பெரிய கான்செப்ட்னா கூட வந்து ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு நான் சொல்லியிருக்கிறேன். Yes, magically universe works in ways magically, ஆனால் not without logic. ஒரு சின்ன சின்ன லாஜிக், நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்களை சரியாக செய்தால் மட்டுமே, நம்ம சிக்னல்ஸை சரியாக அனுப்பிச்சா மட்டுமே, அந்த ஈகோவை தாஜா பண்ணி, அதுதான் கரெக்டான வார்த்தை, அதை வந்து தாஜா பண்ணணும். ஏன்னா அவ்வளோ ஈஸியாக ஈகோவை வெளியேற்றிட முடியாது, இல்லைன்னா அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு அதை வந்து வென்றிட முடியாது. வெல்ல முடியும், ஆனால் ஈஸியானது கிடையாது. அதை ஓவர் ரேட் பண்ணணும். அதை கரெக்டாக சொல்லணும்னா வந்துட்டு அதன் மேலே வந்துட்டு சவாரி செய்யணும். அப்போ அப்படி கரெக்டாக அதை மேனேஜ் பண்ணி சப்கான்ஷியஸ்க்கு கொண்டு செல்ல வேண்டிய அந்த விஷயத்தை சரியாக கொண்டு சென்று அது பிரபஞ்ச மனத்தோடு தொடர்பு கொள்ள வேண்டிய விஷயங்களை சரியாக தொடர்பு கொள்ள செய்து, it's not just simple as it sounds. அதை நம்ம கேட்குற மாதிரி பார்க்குற மாதிரி இல்லை சீக்ரெட்டில் பார்த்த மாதிரி வந்துட்டு ரொம்ப சிம்பிள் கிடையாது. ஆனால் கான்செப்ட் அதுதான், அதற்கு பின்னாடி இந்த விஷயங்கள் இருக்குது. இந்த ஈகோவை என்னெல்லாம் பண்ண முடியும், இதற்கு நிறைய வழிகள் இருக்குது. அதில் ஒன்று தான் ஃபீல் குட். அந்த வைப்ஸை வந்துட்டு இன்டாக்டாக ஃபீல் குட் பாலிசியில் வந்து வச்சுக்கிறது.
அதுலேயும் சில இடத்துல நம்ம வந்துட்டு தவறிடுவோம், ஃபேக் பண்ணுவோம். ஃபேக் அன்டில் you make இட்னு சொல்லிட்டு ஒரு தவறான ஒரு போதனையை வந்து கொடுக்குறாங்க. இல்லை, நம்ம உண்மையிலேயே உள்ளளவில் வந்துட்டு மாறணும், ஃபேக் பண்ணக்கூடாது. லிட்டில் லிட்டில் டைம், ரொம்ப மைன்யூட்டான time it is accepted faking, but வந்துட்டு அது நிரந்தர தீர்வு கிடையாது. அப்போது அதை பண்ணி அடுத்த ஸ்டெப்பை எடுக்கும் போது, அதை சரியாக செய்யும் போது உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்துட்டு இதெல்லாம் எனக்கு நடக்குமா, ஜஸ்ட் லைக் that மூமெண்ட்டில் நடக்கும். அப்போ தான் வந்துட்டு வாழ்க்கை டக்குன்னு வந்துட்டு மாயாஜாலமாக மாறின மாதிரி இருக்கும். ஏன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. நீங்கள் அதுக்கு கொண்டு செல்லும் அந்த மெசேஜ் வந்து ப்ராப்பராக போய் சேரலை. அந்த மெசேஜை நீங்கள் முதல்ல சப்கான்ஷியஸுக்கு சரியாக தெரிவிக்கலை. சப்கான்ஷியஸ்க்கு சரியாக தெரிவிக்கிறதுக்கு இது தடையாக இருக்குது. இந்த சீக்வன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னா ஈர்ப்பு விதி மேஜிக் தான், பட் not without logic அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, இந்த வீடியோவில் எதுவும் டவுட்டு இருந்தது அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள், கேளுங்கள், இல்லை கீழே கமெண்ட்டில் கேளுங்க. நிச்சயமாக நான் பதிலளிக்க காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.